படம் நல்லா இருந்ததுங்க. ஒரு நல்ல ஃபீல் அவுட் மூவி. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு மூவி பார்த்த ஒரு ஃபீல் கிடைச்சிருக்கு. உண்மையை சொல்லணும்னா நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து வெளிநாடு வெளிநாடுன்னு போகிறதா இருக்கட்டும், நம்ம ஃபேமிலியை எந்த அளவுக்கு இழந்திருக்கோம், நம்மளோட மண்ணை எந்த அளவுக்கு இழந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சது. அதுக்கான சேம் ஃபீல் இதில் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சில இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்தது. ஆனால் வில்லேஜ் சைடு செம்ம கனெக்டிவிட்டியான ஒரு மூவி. சீரியஸாகவே வில்லேஜில் எல்லாருமே ரொம்ப எவ்வளோ கனெக்ட் ஆக வேண்டிய மூவிங்கிறது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அந்த ஃபீல் நல்லா இருந்தது. ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் என்னைக்குமே வில்லேஜை தொட்டவங்க வந்து கெட்டதா சரித்திரமே இல்லை. ஸோ இந்த படமும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. தலைவர் ஆக்டிங் செம்மையாக இருந்துச்சு, டேரக்ஷனும் செம்மையாக இருந்துச்சு. லிரிக்ஸ்லாம் சொல்லவே வேணாம், எல்லாமே மீனிங்ஃபுல்லான லிரிக்ஸாக இருந்துச்சு. ஃபேமிலியாக போயிட்டு பார்க்கலாம் எல்லாருமே. ஃபீல் குட் மூவி தான். மெசேஜா, கோவத்தை விட்டுறணும், சண்டை அதிகமாக போடக்கூடாது. கோவத்தை விட்டுறணும், சண்டை அதிகமாக போடக்கூடாது. அப்புறம் அப்பா அம்மா எமோஷனாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஊரை விட்டு கொடுக்கக்கூடாது, எப்போவுமே நல்லா நல்லா இருக்கணும். டேரக்ஷன், லிரிசிஸ்ட்டு, சிங்கரு எல்லாமே பண்ணலாம் சார். எல்லாருமே டி தான். ஆக்டிங்லாம் சொல்லவே வேணாம். நடிப்பின் அசுரன் அவர் எப்படி சொல்லவே வேணாம்.
ஐயோ ரசிகனும் அவ்வழிதான்.
தொண்டன்.
ஏன் இந்த பாயிண்ட்டை நான் இங்க சொல்றேன்னா, தனுஷ் சார் வந்து அவரோட ரசிகனுக்கு ஒரு வழிகாட்டுதலை பண்ணியிருக்காரு. என்னது, டேய் சொந்த தொழில்னா எப்படி செய்யணும், நீ ஃபாரின்லயே வேலை செஞ்சாலும் உனக்கு முக்கியம் உங்க அம்மா அப்பா. என்ன சொல்றாரு?
அம்மா அப்பா தான் முக்கியம்.
எது பாதி பேர் அம்மா அப்பாவோட இல்ல, அவங்கள பத்தி பேசக்கூடாது நம்ம.
ம்.
உனக்கு உண்மையான முக்கியம் உங்க அம்மா அப்பா தான். உங்க அம்மா அப்பா என்ன தொழிலை செட் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அதை நல்ல தொழிலை, நான் உடனே சுய தொழில் கான்செப்டுக்கு போகாதீங்க, நல்ல தொழிலை நீ எடுத்து செய் அப்படின்றத அழகா போர்ட்ரே பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த கதைலாம் வந்து பாதி பேருக்கு வந்து எமோஷனலி மேட்ச் ஆகுற கதை, மேப் ஆகும் அப்படியே.
ஆமா, இல்ல உண்மையாதான்.
ஒன்றும் இல்லை, என் லைஃபோடய மேப் ஆகுற கதை. அதனால நான் எமோஷனலி அட்டாச் ஆகி தான் இந்த படத்தை பார்த்தேன். ஒன்றும் இல்லை, அந்த இதுல வந்து சில சீன்ஸ் காட்டியிருப்பாங்க. அந்த ஆட்டுக்கல்ல வச்சு அந்த அரிசி ஆட்டுற மாதிரியும் அப்புறமா உளுத்தம் பருப்பு ஆட்டுற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. அது எப்படி எமோஷனலி கனெக்ட் ஆகுதுன்னா, சின்ன வயசுல நான்லாம் ஒரு 4வது 5வது படிக்கும் போது அப்பெல்லாம் கிரைண்டர்லாம் இல்லை. உடனே நீ என்னடா 50 வயசான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் வந்து 90ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா கிரைண்டர்லாம் இல்லை.
இல்ல எல்லார் வீட்லயும் இருக்கும் அதெல்லாம்.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சாப்பாடு சாப்பிடணும்னா கூட இட்லிக்கு கூட நம்ம தான் மாவு அரைச்சு சாப்பிடணும்.
ஆமா
அப்ப என்னன்னா அந்த ஆட்டுக்கல்ல வந்து போட்டு ஆட்ட விடுவாங்க. நான் வந்து கஷ்டப்பட்டு அரைச்சின்னு இருப்பேன். ஏன்னா அரிசி வந்து டைட்டா இருக்கும்.
ஆமா,
இந்த சீன்ஸை இவங்க யூஸ் பண்ணல. அரிசி அரைக்க டைட்டா இருக்கும், உளுத்தம் பருப்பு அரைக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஈஸியா.
அப்ப எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, டேய் அரிசி ரொம்ப டைட்டா இருக்கும், நீ அதை ஆட்டாத, நான் ஆட்டிக்கிறேன், நீ உளுத்தம் பருப்பு அரைக்கும் போது வா, நீ அது பண்ணணும்.
ம்.
ஸோ இது எங்க அம்மாக்கும் எனக்கும் அந்த சென்டிமெண்ட் சீன் எனக்கு இங்க எமோஷனலி லிங்க் ஆகுது. இது எனக்கு மட்டும் கிடையாது, 90ஸ்ல பிறந்த பாதி பேர் இந்த அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பான்.
எல்லாருக்குமே.
இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்க்கு மேபி தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபாதருக்கும் ஒரு சன்னுக்கும் உள்ள பாண்டிங் ரொம்ப முக்கியங்க. இது இந்த மாதிரி கதைகள் இப்போ ரொம்ப முக்கியம். எவனுமே இப்போ வந்து இந்த வருங்கால தலைமுறைகள் அம்மா அப்பாவை மதிக்க மாட்றான், இருக்கிறது இல்ல, அப்பாவை மதிக்க மாட்றான், ஊர் உலகத்தை மதிக்கிறது இல்ல.
சொந்தத்து கூட இருக்கிறதே இல்லை அவன்.
ஒரு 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 பிக்காளித்தனமா சுத்தின்னு இருக்கானுங்க.
தனியா வாழறேன்னு நினைக்கிறேன். தனியா
பிக்காளித்தனமா தான் சுத்தின்னு இருக்கானுங்க. அவனுக்கு தான் ராஜான்ற மாதிரியும் ஒரு சட்டத்தை மதிக்கிறது இல்ல, ஒன்னுத்தையும் மதிக்கிறது இல்ல. கரண்ட் கம்பி மேல ஏறுது, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுது, ஏன்டா ஏறுறீங்கன்னு கேட்டா காவல்துறையை திட்டுறது. இதெல்லாம் அப்புறமா எங்க இருந்து விளங்க போகுது?
அதெல்லாம் விளங்காது.
தனுஷ் சார் வந்து அவர் ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, வேலை வெட்டியை பாருங்க, நல்லா தொழிலை பண்ணுங்க, நல்லா முன்னேறுங்க அப்படின்ற கதை உண்மையிலே ரொம்ப முக்கியம். அதை வந்து நான் பாராட்டுறேன். நல்லா இருக்கு. சில செட்பேக்ஸ் ஆக்சுவலாக இருக்கதாங்க செய்யுது. எந்த படமும் 100% நல்லா இருக்கு அப்படியே கப்பை தூக்கி கொடுத்துருங்கன்னு சொல்ற கேரக்டர் நாங்கள் இல்லை. சென்டிமெண்ட் சீன்ஸு இருக்கு. பட் என்னன்னா ஒரு லேகிங்காக போகுது, கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. கதையில வந்து பாட்டு வந்து ஒரு 2-3 பாட்டு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது. பாட்டு இருக்கு, பட் ரொம்ப நல்லா இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்கு. தனுஷா இருக்கட்டும், நித்யா மேனனா இருக்கட்டும், சூப்பராக எடுத்துட்டு போயிருக்காங்க.
தனுஷ்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையா ஒரு ஆக்டிங்லாம்.